Hello families, இந்த potato curry தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சட்டுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. ஆரம்பிக்கலாமா? உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வேக போடும்போது சீக்கிரமாக வேகும். இது மாதிரி மீடியம் சைஸில் நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் செய்கிற கிரேவி மூணுலேருந்து நாலு பேர்த்துக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த உருளைக்கிழங்கு வேக போட்டுடலாம். தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி இது கூட மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நம்ம வெட்டி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் நம்ம போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற மல்லித்தூள், மிளகாத்தூளை இப்போ ஒன் ஃபிஃப்டி எம்எல் தயிரில் போட்டு கலந்துக்கலாம். அதே போல் எடுத்து வச்சுருக்க கரம் மசாலா, மஞ்சத்தூளையும் நம்ம தயிரில் போட்டு கலந்துக்கலாம். இப்போ நீங்கள் மஞ்சத்தூள் அளவாக போட்டால் போதும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்குலையும் மஞ்சத்தூள் ஆல்ரெடி சேர்த்துருக்கோம். இங்கே நம்ம மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம். இது சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் சீரகம் சேர்த்து நல்லா பொரியற அளவுக்கு தாளிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். ரொம்ப வணங்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக வணங்கினோடனே இந்த பச்சை மிளகாவையும் நம்ம சேர்த்திக்கலாம். ஒரு கைப்பிடி புதினாவை சின்ன சின்னதாக வெட்டி இப்போ அந்த தாளிப்பில் சேர்த்திக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் வணங்கினா போதும். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இப்போ சேர்த்தி நல்லா ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. இஞ்சி பூண்டு விழுது வாசனை போகிற வரை நல்லா வணக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஆஃப் the dish அந்த கர்ட் மிக்ஸ்சர் இருக்குது இல்லைங்களா, தயிரில் நம்ம எல்லா மசாலாவையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்திக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை கலக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரமும் சரி பார்த்துக்கோங்க. அடிஷ்னலாக எந்த காரமும் போட தேவையில்லை. நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், தேவையான மசாலாவையும் சேர்த்துருக்கோம்.
லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா உருளைக்கிழங்கையும் இப்போ நீங்கள் அதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். அஞ்சு நிமிஷம் மிதமான சூடில் வச்சோடனே உங்களுக்கு டிஷ் இந்த மாதிரி வந்துடும். பட் எனக்கு இந்த மாதிரி வேண்டாம், கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு வச்சுருக்கோம். அது கூட தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த டிஷ் கூட ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கு அப்புறமா இது ரொம்ப இறுக ஆரம்பிக்கும். இது கூட ஒரு முக்கால் டம்ளர் தண்ணியை வந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். அந்த சமயத்தில் உப்பையும் நீங்கள் சரி பார்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வந்த உடனேவே நீங்கள் மல்லித்தழையை போட்டு இறக்கிடலாம். இப்போ நம்ம டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி தோசை ரெண்டுத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. என்னடா பார்க்க எண்ணெய் பிரிஞ்சு வரலையே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம எண்ணெய் அளவாக தான் ஊற்றிருக்கோம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.